ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1985வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்து மூன்றாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். மண்ணிலங்கு என்று தொடங்கக்கூடிய இந்த பதிகம் அதனுடைய ஐந்தாவது பாசுரம். களவிலே வெண்ணெய் திருடி தின்ற பரமபுருஷனை அறிந்தோம் என்றதனாலே நாம் பெற்றது என் என்று தோழி கேட்கிறாள். அதாவது சென்ற பாசுரத்திலே வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியானோர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மையே அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு என்று கேட்டாள் அல்லவா? அப்படி அதைத்தான் குறிப்பிட்டு களவிலே வெண்ணெய் திருடி தின்ற பரமபுருஷனை அறிந்தோம் என்று சொல்றதுனாலே நமக்கு என்ன கிடைக்கிறது, நாம் பெற்றது என்ன? அவரையே ஆறும் பேருமாக பற்றினாரை தம்மையொப்ப வாழுமாறு அருள் செய்வார் ஆதலால் நாமும் அந்த பெருமானே ஆறும் பேரும் என்று இருக்க பெற்றோமே என்று பரகாலநாயகி இந்த பாடலில் சொல்லி மகிழ்வுகிறாள். அதென்ன ஆறு பேரு? ஆறு என்றால் வழி, அவனை அடைவதற்கு, எம்பெருமானை அடைவதற்குண்டான வழி. சரி, அப்படி செல்லும் போது நமக்கு கிடைக்க போகிற பேர் என்ன, பலன் என்ன? அவனே. ஆக எம்பெருமானே ஆறுமாக இருக்கிறான், எம்பெருமானே பேருமாக இருக்கிறான், உபாயமாக இருக்கிறான், உபேயமாக இருக்கிறான், வழியாக இருக்கிறான், பலனாக இருக்கிறான், அவ்வளவுதான். அதனாலே அப்படி அவனை ஆறும் பேருமாக பற்றினால் அவனைப் போலவே வாழும்படியாக அருள் செய்வார். பரமபதத்தில் சென்று விட்டால் எம்பெருமானைப் போலவே நமக்கு வடிவு கிடைக்கும், எம்பெருமானைப் போலவே நாம் இருக்கலாம், அவனை ஒப்ப இருக்கலாம் என்பதுதான் சிறப்பு. அப்படி நமக்கு அவன் அருளி செய்வார். அதனாலே நாமும் அந்த பெருமானே ஆறும் பேரும் என்று இருக்க பெற்றோமே என்று பரகாலநாயகி இந்த பாசுரத்திலே சொல்லி மகிழ்வுகிறாள். தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால். தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால். தம்மையே ஒக்க என்றால் தம்மை போன்றே, தம்மை போன்றே இருக்கும்படியாக அருள் செய்வர் ஆதலால். தம்மையே நாளும் வணங்கித் தொழுதிறைஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே. தம்மையே நாளும் வணங்கித் தொழுது இறைஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே. பற்றா என்றால் பற்றாக, பற்றப்படுவது பற்று. அதனால் அவனையே பற்றி தம்மையே நாளும் வணங்கி அவனையே நாளும் வணங்கி தொழுது இறைஞ்சி அவனையே பற்றி மனத்து என்றும் வைத்தோமே என்று கூறுகிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. தம்மையே நாளும் வணங்கி தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கி தொழுதிறைஞ்சி தம்மையே பற்றா மனத்தென்றும் வைத்தோமே என்பது இன்றைய பாசுரம். இதனுடைய பதங்களின் பொருள் பதவுரை பார்க்கலாம். தம்மையே நாளும் வணங்கி தொழுவோர்க்கு, தம்மையே நாள்தோறும் வணங்கி தொழும் அடியவர்களுக்கு பக்தர்களுக்கு தம்மையொக்க அருள் செய்வர் ஆதலால், தம்மை போலவே ஆகும்படியாக கருணை செய்தருளுவார் எம்பெருமான் ஆதலால். பரமபதத்திலே அதுதான் நிலை. தம்மையே நாளும் வணங்கி தொழுது இறைஞ்சி, அவரையே நாள்தோறும் மனம் மொழி மெய்களால் முக்கரணங்களாலும் வணங்கி தம்மையே நாளும் வணங்கி தொழுது இறைஞ்சி தம்மையே பற்றா மனத்தென்றும் வைத்தோமே. அவரையே என்றும் நமக்கு பேராக, நமக்கு அடையக்கூடிய பேராக பலனாக நம் உள்ளத்தில் உறுதியாக வைக்க பெற்றோம் என்பதுதான் பதவுரை. திரண்ட பொருளாக சொல்லப்போனால், எப்பொழுதும் தம்மையே பணிவுடன் வணங்கும் அடியவருக்கு தம்மையே ஒத்திருக்கும்படியாக தம்முடைய சாமியத்தை, அதாவது தம்மை போலவே ஆகும்படியான தன்மை, அதுதான் சாமியம் எனப்படும். தம்மை போலவே ஆகும்படியாக அருள் செய்பவர் எம்பெருமான். ஆகையால் அவரையே நாளும் முக்கரணங்களால் மனம் மொழி மெய்களால் வணங்கி தொழுதிறைஞ்சி அவர் தம்மையே எப்பொழுதும் பேராக நம் உள்ளத்தில் உறுதி கொண்டோம். மற்ற தெய்வங்களை மனதிலும் நினைக்காதவர்களாய், எம்பெருமானை தவிர மற்ற எதிலும் விருப்பம் இல்லாதவராய் சரணடைகிற பக்தர்களுக்கு உபனிஷத்திலே சொல்லி இருக்கிறபடி தம்மோடு பரம சாமியாபத்தியை, தன்னையே ஒத்த தன்மையை தந்தருளுவோரான எம்பெருமானையே நாமும் இடைவிடாது வணங்கி அவரையே சரணமாக உறுதி கொண்டோம் என்கிறாள் பரகால நாயகி. தம்மையே பற்றாக, தம்மையே பற்றாக, அவனையே எம்பெருமானையே பற்றாக என்றபடி பற்றப்படுவது பற்று என்று பார்த்தோம். அதாவது பலனை சொன்னபடியாய் அவரையே எல்லா பயனுமாக கொண்டோம். உபாயம் உபேயம், வழி பலன் அல்லது ஆறு பேறு என்ற இரண்டும் அவரேயாக கொண்டோம். எம்பெருமானே உபாயம், எம்பெருமானே உபேயம், எம்பெருமானே வழி, எம்பெருமானே பலன், எம்பெருமானே ஆறு, எம்பெருமானே பேறு என்பதுதான் கொள்கையாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். தம்மையே நாளும் வணங்கி தொழுவார்க்கு.
சத்துவ குணத்தோடு ரஜோகுணமும் தமோ குணமும் கலக்கப் பெற்றவராய் வழிபடத்தக்க பொருள் வேறொன்றுள்ளது என்று இருத்தலும் எம்பெருமானை அடைவதைத் தவிர வேற்று பயன் ஒன்று உண்டு இருத்தலும் செய்யாமல் அவை இரண்டும் எம்பெருமானே என்று ஆறும் பேரும் அவனே என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் கர்ம பாவனை, பிரம்ம பாவனை, உபய பாவனை என்ற மூன்று பாவனைகளிலிருந்தும் இயற்கையாகவே விடுபட்ட தம்மை போலே ஆகும்படியாக கருணை செய்வார். இப்படி இருக்கையாலே தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கித் தொழுதிரைஞ்சி அவர் தம்மையே எம்பெருமானையே வழிபடத்தக்கவராகவும் பேராகவும் பற்றி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே. தியானம் வழிபாடு என்பன செய்யும் போது இவ்வாறு மனதிலே கொண்டு பின்னர் வேறொரு வகையாக மனதிலே கொள்ளாமல் வழிபடுவதற்கு ஏற்பவே பேர் கிட்டும் ஆதலால் எக்காலத்தும் கிட்டும் மேம்பட்ட பேராக கொண்டு அவரையே பற்றப்படுபவராக மனதிலே கொண்டு வைத்தோம் என்கிறாள். தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே என்கிறாள் பரகால நாயகி. மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தம்மையே நாளும் வணங்கி தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கி தொழுது இறைஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே என்பது இன்றைய பாசுரம். அற்புதமான பாசுரம். அதாவது எம்பெருமானை சரணடைவதுதான் நாம் கை கொள்ள வேண்டிய வழி, அதுதான் வழி, அதுதான் உபாயம். கிடைப்பதென்ன? எம்பெருமானே நமக்கு கிடைப்பான், அவன்தான் பேரு, ரெண்டுமே அவன்தான் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும் என்பது சொல்லக்கூடிய இந்த பாசுரம். சரணாகதி தத்துவத்தை விளக்க நன்றாக விளக்கக்கூடிய ஒரு பாசுரம் இந்த பாசுரம், அற்புதமான பாசுரம். இந்த அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தம்மையே ஒக்க அருள் செய்யும் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கே அடியார் செய்யம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.